ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் சமயபுரம் மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆல்ரெடி தொடங்கியாச்சுங்க. இது வந்து இருபத்தி எட்டு நாள் விரதம். இப்போ நம்மளால் இருபத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியாது அப்படின்றவங்க ஒரு நாள் எப்படி விரதம் இருக்கலாம்? இந்த இருபத்தி எட்டு நாளில் அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வருங்க. அஞ்சாவது ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து விரதம் வந்து முடியும். அந்த வகையில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் ஆறாம் தேதி வருதுங்க. அன்றைக்கி ஒரு நாள் எப்படி விரதம் இருந்தோம் அப்படின்னா அந்த இருபத்தி எட்டு நாள் விரதம் இருந்த பலனும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சமயபுரம் மாரியம்மனுடைய அருட்பார்வை நமக்கு கிடைக்கும். நாம் வைக்கிற வேண்டுதல் நடக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. நாம் நல்லா இருக்கணும், நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னா நாம் தான் வந்து சமயபுரம் மாரியம்மனை நினச்சி விரதம் இருக்கணும். இதுதான் முறை இல்லைங்களா? ஆனால் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக, உலக மக்கள் சந்தோஷமாக வாழணும் அப்படின்றதுக்காக சமயபுரம் மாரியம்மனை இருபத்தி எட்டு நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய திருவிழா தான் இந்த சமயபுரம் மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம். இந்த விரதத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து விரதம் இருக்கிறாங்க. இருபத்தி எட்டு நாள் அம்மன் கூடவே சேர்ந்து அம்மன் என்னைக்கு ஆரம்பிக்கிறாங்களோ, கவுளி சத்தம் கேட்குதுங்களா? நான் எந்த விஷயத்த சொன்னாலும் கரெக்டாக வந்து எனக்கு ஆமோதிக்கிற மாதிரி கவுளி சத்தம் போடுங்க. இந்த இருபத்தி எட்டு நாள் விரதம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எப்போ முடியுது அப்படின்னா ஏப்ரல் ஆறாம் தேதி கடைசி ஞாயிற்றுக்கிழமை முடியுது. மொத்தமாக அஞ்சு ஞாயிற்றுக்கிழமைகள் வருங்க. இந்த அஞ்சு ஞாயிற்றுக்கிழமையிலும் ரொம்ப விசேஷமாக சமயபுரம் மாரியம்மன் வந்து பூச்சொரிதல் விழா வந்து நடக்கும். அம்மனை வந்து குளிர்விப்பதற்காக விரதம் இருந்து ரொம்ப சூடாக இருப்பாங்க இல்லைங்களா? அதனால குளிர்விக்கிறதுக்காக டன் கணக்கில் பூக்களை கொண்டு வந்து அம்மனுக்கு வந்து பூச்சொரிதல் விழா வந்து நடத்துவாங்க. இப்போ நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டு பூ வாங்கி கொண்டு போய் மாரியம்மனுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அந்த பூவை மாரியம்மனுக்கு சாத்தும் போது நம்மளுடைய வேண்டுதல் நடக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. ஆல்ரெடி இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாக வந்து சமயபுரம் மாரியம்மனுக்கு ஆறு கால பூஜை நடக்குங்க. ஆறு வகையான தளிகை பொருட்களை வந்து நெய்வேத்தியமாக வைப்பாங்களாம். தளிகை பொருட்கள் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லைங்க, சமைச்ச சாப்பாட்டை தான் வந்து தளிகை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த இருபத்தி எட்டு நாளும் அம்பாளுக்கு என்ன வைப்பாங்க அப்படின்னா சமைக்காத பொருட்களை வைக்கலாம். பழங்கள் வைக்கலாம், நீர்மோர் வைக்கலாம், துள்ளு மாவு, கரும்பு சாறு, பானகம், இந்த மாதிரி சமைக்காத உணவுப் பொருளை நைவேத்தியமாக வைப்பாங்க. அதாவது மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் அஞ்சாம் தேதி வரை இந்த இருபத்தி எட்டு நாட்களும் அம்பாள் எதுவும் சாப்பிடாம பட்னியாக உலக நன்மைக்காக விரதம் இருக்கிறாங்க. இதை தான் பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற பக்தர்கள் வந்து அம்பாள் கூடவே விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அம்பாளுக்கு என்ன நைவேத்தியம் வைக்கிறாங்களோ அந்த நைவேத்தியத்தை சாப்பிட்டுட்டு இருபத்தி எட்டு நாட்களும் விரதம் இருக்கிறாங்க. இப்போ நம்மளால் வந்து இருபத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாது இல்லைங்களா? அப்போது நாம் எப்படி அந்த இருபத்தி எட்டு நாள் விரதம் இருந்த பலனை நமக்கு கிடைக்கணும், அம்பாளோட கருணை பார்வை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை, கடைசி ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் ஆறாம் தேதி வருதுங்க. அன்னைக்கு காலையில் எழுந்து நம்ம குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைக்கணும். மாரியம்மன் ஃபோட்டோ இருக்குது, சமயபுரம் மாரியம்மன் ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அதை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க.
இல்லை ஃபோட்டோ இல்லைன்னா வேறு எந்த அம்மன் ஃபோட்டோ இருந்தாலும் எடுத்துக்கலாம். எங்ககிட்ட வேறு எந்த அம்மன் ஃபோட்டோவே இல்லைனாலும் பரவாயில்லைங்க. ஒரு தீபம் ஏற்றி வச்சுடுங்க. தீப ஒளியில் மாரியம்மன் இருக்கிறதா நீங்கள் நினச்சிக்கோங்க. ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ரூபா நாணயம் எடுத்துக்கோங்க. அம்பாலை நல்லா வேண்டிக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு நடக்கணும், கல்யாணம் நடக்கணும், நோய் தீரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இல்லை என்ன விஷயம் இருக்குதோ இதை ஏதாவது ஒன்று தீரணும் அப்படின்னு ஒரு நாற்பத்தெட்டு நாள் மனசில் கவுண்டிங் பண்ணிக்கோங்க. ஒரு மண்டலம் அந்த காசை என்ன பண்ணுறீங்க, அப்படியே முடிஞ்சு கையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ கீழே வச்சுடுங்க. இல்லைன்னா அந்த தீபம் ஏற்றணும் பார்த்தீங்களா, அந்த தீபத்துக்கு கீழே வச்சுட்டு விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இருபத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் வந்து ஒரு பாக்கியம். அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் அந்த ஒரு நாளாவது விரதம் இருக்கணும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உப்பு இல்லாத நீர் மோர், இல்லை இளநீர், இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. குறிப்பாக எதுவுமே எடுத்துக்க எடுத்துக்கலனாலும் விசேஷம். இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் நிறைய பேருக்கு நிறைய உடல் உபாதைகள் இருக்குங்க. மாத்திரை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்றவங்க நீங்கள் எளிமையான உணவு ஏதாவது எடுத்துகிட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்படி மாத்திரை சாப்பிடாம விரதம் இருந்து அம்பாலை வழிபடணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. விரதம் இருக்க முடியும், உடல்நிலை நல்லா இருக்குது, என்னால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அன்றைக்கி விரதம் இருந்துக்கோங்க. சாயந்தரம் வந்து அம்பாளுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், சக்கரை பொங்கலோ பாயாசமோ ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு விரதத்தை வந்து முடிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ அந்த முடிஞ்சு வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா ஒரு ரூபா நாணயம், அது வந்து பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் நீங்கள் வீட்டில் எப்போல்லாம் பூஜை பண்ணுறீங்களோ, ரெகுலர் பூஜை பண்ணுறதா இருந்தாலும் சரி, விசேஷ பூஜைகள் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கற்பூர தீப தூப ஆராதனை காட்டுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து அந்த ஒரு ரூபா நாணயத்துக்கும் அந்த முடிச்சுக்கும் காட்டுங்க. காட்டிட்டு எப்பவும் போல் உங்களுடைய வேலையை செய்ய தொடங்கலாங்க. அந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளே நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுருந்தீங்களோ கண்டிப்பாக அதை நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை அம்பாள் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஒருவேளை கல்யாணம் நடக்கணும் வேண்டி இருந்தீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாட்குள்ளே கல்யாணம் நடக்காது இல்லைங்களா? கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். பொண்ணு பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும், கல்யாணம் தேதி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லை குழந்தை பாக்கியத்திற்காக இருந்தவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகியிருக்கும், இல்லை உங்களுடைய நோய் பிரச்சனைகள் தீர்வதற்கு எதனா ஒரு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். இந்த மாதிரி ஏதாவது கண்டிப்பாக நடக்குங்க. இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அந்த ஒரு ரூபா நாணயத்தை நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் கழிஞ்ச பிறகு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா சமயபுரம் மாரியம்மனை போய் தரிசனம் பண்ணுங்க. அம்பாளுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். மாலை, ஜடை, எலுமிச்சம்பழம் மாலை, இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ கொண்டு போய் கொடுத்துட்டு இந்த ஒரு ரூபா நாணயத்தை உண்டியலில் செலுத்திட்டு அம்பாளை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வீட்டுக்கு வரலாம். ஒருவேளை உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போக வாய்ப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் பக்கத்தில் இருக்கிற நிறைய அம்மன் கோவில் இருக்கும். அந்த அம்மன் கோவிலில் வந்து இந்த ஒரு ரூபா நாணயத்தை நீங்கள் உண்டியலில் செலுத்திடலாங்க, தவறு கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு அந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள நீங்கள் வேண்டின விஷயம் நடக்கலை அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மேலே அந்த முடிச்சை வந்து வீட்டில் வச்சிருக்க வேண்டாம். ஏதாவது ஒரு அம்மன் கோவிலில் சேர்த்துருங்க. உங்களுடைய வேண்டுதலை அம்பாள் பாதத்தில் வச்சுட்டீங்க, கண்டிப்பாக அம்பாள் வந்து அதை நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தி தருவாங்க. சில விஷயங்கள் நமக்கு உடனே நடக்கும், சில விஷயங்கள் வந்து கால தாமதமாகும். அது நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லதே நினைச்சு இதை செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த இருபத்தி எட்டு நாட்களும் அம்பாள் கூடவே விரதம் இருந்து நீங்கள் என்ன வேண்டுனாலும் அது கண்டிப்பாக நடக்குங்க.
ஆனால் இந்த இருபத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாதுங்க. இந்த இருபத்தி எட்டு நாளும் அசைவம் சாப்பிடாம வீட்டை சுத்தபத்தமாக வச்சுக்கணுங்க. மற்றவங்களை பற்றி அவதூறு பேசாமல் மனசை அமைதியாக வச்சுட்டு விரதம் இருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். முதல்ல ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணுங்க. நாம் விரதம் இருக்கிறது, பூஜை பண்ணுறது, சாமி கும்பிடுறது இதெல்லாம் எதுக்காக? நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். நாம் வந்து எந்த வித கஷ்டமும் இல்லாமல் நம்ம பசங்க நல்லபடியாக வளரணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விரதங்களே நாம் செய்கிறோம். ஆனால் இந்த விரதம் செய்கிறதுனாலே வீட்டில் நிறைய சண்டைகள் வருது அப்படின்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது நான் வந்து நானே கூட அனுபவிச்சிருக்கிறேங்க. ஃபஸ்ட் டைம்லலாம் எனக்கு இந்த புரிதல் இல்லாமல் போயிடுச்சு. நான் விரதம் இருக்கிறேன், நான் நான்வெஜ் சமைக்க மாட்டேன், அன்றைக்கி ஏன் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னாலாம் சண்டை போட்டிருக்கிறேன். அதனால் வீட்டில் சண்டை தாங்க வந்தது. அதிலேருந்து நான் புரிஞ்சிக்கிட்ட விஷயம் என்னென்னா, ஒரு விரதம் இருக்கிறேன் அப்படின்னா முன்னாடியே சொல்லிடு, நான் இந்த விரதம் இன்றைக்கி இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க அக்செப்ட் பண்ணிக்கினா ஓகே, அதெல்லாம் கிடையாது, நீ எப்படியாவது விரதம் இருந்துக்க, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது, எங்களுக்கு செஞ்சு கொடு அப்படின்னா பிரச்சனை இல்லைங்க, செஞ்சு கொடுத்துடுவாங்க. செஞ்சு கொடுத்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்னுடைய புற என்னுடைய பூஜை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிப்பேன். இந்த மாதிரி நம்ம விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னா வீட்டில் பிரச்சனை வராதுங்க. நிறைய பேர் வந்து நான் பூஜை பண்ணுறதுனாலே வீட்டில் சண்டை வருது, நான் வந்து அன்றைக்கி சாமி கும்பிட்டதுனாலே வீட்டில் சண்டை வருது அப்படின்னா நம்ம விட்டு கொடுத்து போகாதது தான் காரணம். வீட்டில் இருக்கிறவங்க அக்செப்ட் பண்ணிக்கினாங்க, பூஜை பண்ணு ஒரு நாள் இருக்கலாம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம குடும்பமாக சேர்ந்து கூட அந்த விரதத்தை வந்து நம்ம இருக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம இப்படி கூட செஞ்சுக்கலாம், தவறு கிடையாதுங்க. சில விஷயங்களை மாற்றினாதான் சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இது கரெக்டானு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியலங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டில் சண்டை வராமல் இருக்கணும்னா இந்த விஷயத்த நான் ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. அதே போல் இந்த மாதவிடாய் டைம் நிறைய பேர் கேட்குற கேள்வி இதுதாங்க. எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆயிடுச்சு, நான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, சாமி கும்பிடாமல் போயிட்டுட்டேன் அப்படின்னு. அதெல்லாம் வந்து ஒரு தப்பே கிடையாதுங்க. அது ஒரு இயற்கை. சில விஷயங்கள் குடும்பத்தில் இயற்கை, இந்த மாதவிடாய் வர்றது, நான்வெஜ் சாப்பிட்றது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறது, இந்த பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு, இது இல்லாத வீடு ஏதாவது இருக்கா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். எல்லா குடும்பத்திலையும் இது இருக்கும். இது வந்து இயற்கையான விஷயம். இதை வந்து நம்மளால் மாற்ற முடியாதுங்க. அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் தான். அது ஒரு பெரிய குற்றம் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். பீரியட்ஸ் அப்படின்றது நம்ம உடம்புல எப்படி வேர்வை வெளியே போதோ அந்த மாதிரி அது ஒரு விஷயம். அந்த பீரியட் நின்னா தான் நம்மளுக்கு குழந்தையே கிடைக்குமா அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம் இல்லைங்களா? ஸோ எதையுமே வந்து நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. இல்லை பீரியட் ஆகிட்டா ஒன்றும் பரவாயில்ல, நீங்கள் பூஜை அறைக்கு போக வேணாம், நீங்கள் எந்த சமயம் வேணால் வெளியே இருந்து மனசில் நினச்சிக்கோங்க போதும். கடவுளுக்கு தெரியும் எல்லாமே. எந்த விஷயத்துக்காகவும் நீங்கள் ரொம்ப நொடிஞ்சு போயிடாதீங்க, பாசிட்டிவாக நினைங்க. நான் என்னுடைய வீடியோஸில் என்னோடய பாசிட்டிவாக தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய நெகட்டிவ் உங்ககிட்ட நான் சொன்னதே கிடையாதுங்க. உதாரணத்துக்கு வந்து நம்ம ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட் வரும். ஒரு கஷ்டமான விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா உங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு ஞாபகம் வந்து உங்கள் மனசு கஷ்டப்படும். உதாரணத்துக்கு இப்போ படம் பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு சோகமான சீன் வந்தது அப்படின்னா நம்மள அறியாமல் நம்ம கண்ணில் தண்ணி வரும். நான்லாம் நிறைய அழுதுருக்குறேங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது அழுதுருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அதனால தான் நான் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டேங்க. நம்ம என் யாருக்காக இருந்தாலும் சரி, இது யூடியூப்ன்றது இப்போ ஆரம்பிச்சது. பொதுவாகவே வந்து என்னுடைய பாசிட்டிவை மட்டும்தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். என்னோடய நெகட்டிவை என்னோடய வச்சுப்பேன். என்னுடைய கஷ்டம் என்னோடவே அப்படின்ற மாதிரி வச்சுப்பேங்க. அதை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்ல மாற்றம் வரும். கண்டிப்பாக ஏப்ரல் ஆறாம் தேதி பச்சை பட்டினி விரதம். அது நீங்கள் குடும்பமாக இருக்கிறீங்களா, நீங்கள் மட்டும் இருக்கிறீங்களா அப்படின்றது உங்கள் குடும்பத்தை பொறுத்தது. கண்டிப்பாக சமயபுரம் மாரியம்மன் எல்லா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தாய். தாயோட ஒரு உண்மையான விஷயம் என்னென்னா, பிள்ளைகளுக்காக என்ன வேணால் செய்வாங்க. பிள்ளைகள் வந்து சாதாரணமாக கேட்டாலே செஞ்சுருவாங்க. நம்ம கண்ணீர் விட்டு கேட்டோம் அப்படின்னா எந்த தாயும் மனசு பொறுக்காதுங்க. கண்டிப்பாக நமக்கு செஞ்சு கொடுத்துடுவாங்க. நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நான் இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நான் சொன்ன விஷயங்களை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.